Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கு நன்றி சொல்கிறது. மேலும் உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு நேற்றைய பதிவின் தொடர்ச்சி. அதாவது டைரக்டர் ஸ்ரீதர் விஷயத்தில் எம்ஜிஆருடைய இரண்டு பக்கங்கள் என்ற தலைப்பில் நேற்று ஒரு பதிவை நாம் வெளியிட்டோம். இன்றைக்கு அதே பதிவினுடைய தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை நாம் வெளியிட வைக்கின்றோம். ஸ்ரீதர் சிவந்தமன் என்ற ஒரு திரைப்படத்தை வெளியிட்ட அதே தேதியில் எம்ஜிஆர் நம்நாடு என்ற ஒரு திரைப்படத்தை வெளியிடுகிறார். அந்த நம்நாடு படம் இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடுகிறது. சிவந்தமன் படம் நூறு நாட்களை தாண்டி ஓடுகிறது. அதாவது லாபம்தான், நூறுரூபாய் எதிர்பார்த்து எம் அறுபது ரூபாய் லாபம் வந்தால் லாபம்தான். ஆனால் அந்த லாபத்தின் நஷ்டம் நாற்பது ரூபாய். அந்த வகையில் ஸ்ரீதர் ஒரு நஷ்டத்தை சந்தித்தார். ஒரு காலகட்டத்தில் ஸ்ரீதர் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தித்தார். அதாவது திரையுலகில் உச்சத்தை தொடுவதும் உயர்ந்த இடத்தில் இருப்பதும் அதே நேரத்தில் அகல பாதாளத்தில் விழுவதும் சகஜமான விஷயம்தான். இது மற்ற எல்லா துறைகளிடமும் இருக்கிறது. அது திரைப்படத்துறையில் மிகவும் அதிகமாகவே இருக்கிறது. வெற்றி பெற்றவன் என்றைக்குமே வெற்றி பெற்று கொண்டிருக்கவே மாட்டான். தோல்வி அடைந்தவன் என்றைக்குமே தோல்வியை சந்தித்துக் கொண்டே இருக்க மாட்டான். வெற்றி அடைபவன் தோல்வி அடைவதும் தோல்வி அடைபவன் வெற்றியை சந்திப்பதும் சாதாரண விஷயம்தான். அந்த வகையில் புரட்சி இயக்குநராக இருந்த ஸ்ரீதர் ஒரு பொருளாதார விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கிறார். அப்போது அதை சரி செய்வதற்காக எம்ஜிஆரை வைத்து ஒரு பட திரைப்படத்தை தயாரித்து ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். அப்போது எம்ஜிஆருக்கு நெருக்கமானவர் யார் என்று யோசித்த போது சின்னப்ப தேவர் தான் அவருடைய சிந்தனையை உதிக்கின்றார். உடனே சின்னப்ப தேவரை அணுகுகிறார். இது மாதிரி ஒரு பொருளாதார விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்து விட்டேன், இதை சரி செய்ய வேண்டும் என்றால் எம்ஜிஆரை வைத்து ஒரு படத்தை தயாரிக்க வேண்டும், அப்போதுதான் அது சரியாக வரும் என்று சொல்கிறார். அதுக்கு உடனே சின்னப்ப தேவர், கவலைப்படாதே, இதெல்லாம் வாழ்க்கையில் சகஜமான விஷயம்தான். மருதமலை முருகன் எனக்கு, மருதமலை முருகனை போல பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்ந்து தூக்கி விடுகின்ற ஒரு முருகன் இருக்கின்றார். அவர் ராமவரம் தோட்டத்தில் இருக்கிறாரு, வா அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறார். போனோடனே ஸ்ரீதரனுடைய நிலைமை எடுத்து சொல்கிறார். உடனே எம்ஜிஆர் என்ன சொல்கிறார் தெரியுமா? இதை நேரடியாக என்னிடத்தில் சொல்ல வேண்டியதுதானே, இதற்கு ஏன் தேவரையாவை போய் தொந்தரவு செய்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதுதான் எம்ஜிஆர் சாருடைய பெருந்தன்மை. உடனே ஒரு யோசனை சொல்கிறார். சித்ராலயா கம்பெனிஸில் ஒரு திரைப்படத்தை நீங்கள் தயாரியுங்கள். உடனே ஸ்ரீதர் அந்த படத்திற்கு உரிமை குரல் என்று பெயரிட்டு தினத்தந்தியில் விளம்பரத்தை வெளியிடுகிறார். இந்த பக்கம் எம்ஜிஆர், அந்த பக்கம் ஸ்ரீதர், இரண்டு பேருடைய புகைப்படங்களை போட்டு ஒரு விளம்பரத்தை வெளியிடுகிறார். எம்ஜிஆர் படம் என்பதற்காகவே கேட்கவா வேண்டும், அட்வான்ஸை கொண்டு வந்து குவிக்கிறார்கள் விநியோகஸ்தர்கள். எண்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாயை கொண்டாந்து குவித்து விடுகிறார்கள். அப்போது அதில் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை ஸ்ரீதர் கையில் கொடுத்து, இதை பேங்கில் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள், என்னை கேட்காமல் இதை எடுக்கக்கூடாது, இதில் வர வட்டியை வாங்கி குடும்பத்தை நடத்துங்கள், மற்றும் இந்த அறுபது லட்சம் ரூபாயை வைத்து படத்தை தயாரியுங்கள் என்கிறார். அறுபது லட்சம் ரூபாயை வைத்து படத்தை ஸ்ரீதர் தயாரிக்கிறார். ஒரு வெள்ளி விழா படமாக அமைகிறது. அப்போது எம்ஜிஆர் சொல்கிறார், அந்த லாபத்தை முழுவதும் நீயே வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். அப்போ வந்து ஸ்ரீதர் சொல்கிறார், சார் உங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் கூட நான் கொடுக்கலையே அப்படிங்கிறார். அதுக்கு எம்ஜிஆர் சொல்கிறாரு, அன்று சிந்திய ரத்தம் என்ற ஒரு படத்தை என்னை வைத்து தானே முதலில் தயாரிக்க திட்டமிட்டீர்கள், அப்போது நீங்கள் கொடுத்த ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் என்னிடம்தான் இருக்கிறது, அதே நான் அட்வான்ஸாக வைத்துக் கொள்கிறேன் என்கிறார். எம்ஜிஆருடைய பெருந்தன்மை அதுதான். பிறகு அந்த இழந்த பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்து மீண்டும் ஒரு சுமூகமான நிலைக்கு அவருடைய பொருளாதார நிலை வருகிறது. அதுதான் எம்ஜிஆர். இதை போல் அடுத்து ஒரே படத்தில் உச்சியை தொட்ட ஒரு தயாரிப்பாளர் எம்ஜிஆரை மதிக்காமல் அவர் செய்த ஒரு சின்ன தவறு அடுத்த படத்தில் வீழ்ச்சியை சந்தித்தார். அதை நாளைய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள குறை நிறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.